Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தடுத்து பேக் டு பேக் அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னா, மனசிலாயோ பாடல் வந்து இப்போ யூடியூப்ல ஃபிஃப்டி மில்லியன் வியூஸை தாண்டி போயின்னு இருக்குங்க. ஸோ இப்போ லைக்கா நிறுவனம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அஃபிஷியலாகவே இது சம்மந்தமாக ஒரு ட்வீட் போட்டு கொண்டாடி தீர்த்திருக்காங்க அப்படி தான் சொல்லணும். இந்த பாடலோடைய அந்த வைப்ரேஷன் இன்னும் அடங்கலை அப்படி தான் நான் சொல்வேன். ஸோ குறிப்பாக கேரளாவில் இந்த பாடல் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டிங்கும் பட்டை கிளப்பிடுச்சு. ஸோ இதுவே இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷனாக அமைஞ்சிருச்சு அப்படி தான் சொல்லணும். ஸோ கேரளாவில் அடுத்தது புக்கிங்ஸ் எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க? பாட்டு வைப்ஸ்லாம் பயங்கரமாக போயிடுச்சு, அங்கே எல்லாம் ரீச் அவுட் ஆயிடுச்சு, எல்லாம் படத்தை பார்க்கறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஆனால் படத்தோட புக்கிங்ஸ் எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நாளை ஆறாம் தேதி நாளை காலையில் பத்து மணிக்கு கேரளாவில் புக்கிங்ஸ் ஓப்பன் ஆக ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வரக்கூடிய தகவல் தெரிவிக்குது. அது வந்து அங்கே அந்த படத்தை வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய கோகுலம் மூவிஸ் அவங்களும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதே போல் கர்நாடகாவில் பெங்களூர்ல புக்கிங்ஸ் எப்போ ஓப்பன் ஆகுதுனாக்கா அதே தான் நாளை காலையில் பத்து மணிக்கு கர்நாடகாவில் பெங்களூர்ல புக்கிங்ஸ் ஓப்பன் ஆகுதுங்க. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் வந்து பட்டை கிளப்ப போகுது, அது மட்டும் நமக்கு தெளிவாக தெரியுது. ஆனால் இதில் திடீர்னு ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம், ஒரு நியூஸ் என்னன்னா, ஜீவா நடிச்சு ஒரு ஹாரர் மூவி இப்போ வெளியாக போகுது, பிளாக்னு சொல்லிட்டு ஒரு படம். அந்த படம் அக்டோபர் பதினொன்னாம் தேதி, அதாவது ஜெயிலர் திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது இல்லையா, மறுநாளே பதினொன்னாம் தேதி இந்த பிளாக் திரைப்படமும் ரிலீஸ் ஆக போறதாக அதிகாரப்பூர்வமாக இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ ரஜினி சாரோட படத்தை கூட பொதுவாகவே யாருமே கிளாஷ் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு நாள் தள்ளி தான் இவங்க ரிலீஸ் ஆகுது இருந்தாலுமே கூட இவங்க வந்து எந்த அளவுக்கு தேட்டருக்கு வந்து கிடைக்கும், எந்த அளவுக்கு இவங்க வந்து இந்த நிலைப்பாட்டில் ஸ்ட்ராங்காக கடைசி வரைக்கும் இருப்பாங்களான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா திரையரங்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட படத்துக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் தர போகிறாங்க. இவங்க மேபி இந்த சிங்கிள் தேட்டரு, அது மாதிரி செகண்ட்ஸில் ஓடக்கூடிய தேட்டர், அந்த மாரி ஏதாவது ரெண்டாவது ரிலீஸ் ஆகக்கூடிய தேட்டரில் ஏதாவது ரிலீஸ் பண்ணுவாங்களா, இல்லை மல்டிப்ளெக்ஸில் வந்து ஒரு அஞ்சு தேட்டர் இருக்குனாக்கா, அஞ்சு ஸ்க்ரீன் இருக்குனாக்கா நாலு தேட்டர் ரஜினி சாரோட படத்தை கொடுத்துட்டு ஒரு தேட்டர் இவங்க தருவாங்களான்னு தெரியல. ஸோ பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு அவங்க சொல்லியிருக்காங்க பதினொன்றாம் தேதி வரப்போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.